அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையானோட கண்கள் ஏன் மூடப்பட்டிருக்கிறது என்று தெரியுமா? திருப்பதி பெருமாளுடைய கண்களுக்கு மிகுந்த தெய்வீக ஆற்றல் இருக்குது. ஏழுமலையானோட கண்களிலிருந்து வெளிப்படும் சக்தி வாய்ந்த கதிர்வீச்சை மனிதர்களால் தாங்க முடியாது. அப்படிங்கிறனால தான் திருப்பதி ஏழுமலையானோட கண்கள் நாமம் போட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் திருப்பதி ஏழுமலையானோட கண்கள் திறந்திருக்கும். ஏன் என்று தெரியுமா? இதற்கான காரணம் என்னன்னா, வியாழக்கிழமை எம்பெருமானுக்கு திருப்பாவாடை சேவை நடைபெறும். இதனால் வியாழக்கிழமை காலை 6 மணிக்கு பெருமாளுக்கு திருப்பதி ஏழுமலையான் அணிந்திருந்த ஆபரணங்கள் அனைத்தும் கலைத்திடுவாங்க. பின்னர் பெருமாளுக்கு இடப்படம் ராமத்தை அளவை குறைத்து கண்கள் தெரியுமாறு அலங்காரம் பண்ணிடுவாங்க. வெங்கடேச பெருமாளுக்கு மலை போல புளியோதரை செய்து கருவறையின் முன்பு புளியோதரையை நெய்வேத்தியமாக பெருமாளுக்கு படைப்பாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்தின் போது திருப்பதி ஏழுமலையானோட கண்கள் மூன்றாவது கண்கள் திறக்கும் என்று ஐதீகம். ஓம் நமோ நாராயணா.